Praise the Lord. இந்த 16வது நாளில் ரோமையர் 8ஆம் அதிகாரம் 31 முதல் 34ஆம் வசனத்தின் வழியா நம்ம கூட பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, நம்மளுக்கு சார்பா ஆண்டவர் இருக்கும்போது நமக்கு விரோதமா யார் நிற்க முடியும்? உங்களுக்கு விரோதமா பகைவர்கள் இருக்கிறாங்களா? உறவினர்களே பகைவராக மாறிட்டாங்களா? வேலை இல்லத்திலையா, தெருவுலையா, நீங்க கூடுற இடத்துலையா, உங்களுடைய நீங்க எங்க போய் சந்திக்கிற மனிதர்கள்கிட்டயா உங்களுக்கு விரோதமாக எழும்பக்கூடிய எல்லா பகைவர்களையும் அவர் பார்த்து கொள்வார் என்று சொல்றாங்க. ஏன்னா தன்னுடைய சொந்த மகனை நமக்காக அழிச்சு நம்ம பிதாவான தேவன் நமக்காக எல்லா ஆசீர்வாதங்களையும் தரமாட்டாரா? அவர் மேல விசுவாசமா நம்ம ஜெபம் பண்ணுவோம். அது மட்டும் அல்லாம நமக்காக இறந்து உயிர்த்தெழுந்து பிதாவுடைய வலதுபுறத்தில் வீற்றிருக்கிறவங்க நமக்காக பரிந்து பேசுவாங்க அந்த ஏசப்பா. இதை விசுவசித்து ஜெபம் பண்ணலாம். அன்பு தந்தையை, நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன் ஏசப்பா. எனக்காக நீர் பரிந்து பேசுகிறவரா இருக்கிறீர். தூய ஆவியானவரே, நீர் எனக்காக பரிந்து பேசுகிறீர். எனக்கு விரோதமாக எழும்புகின்ற எல்லா சத்துருக்களையும் எல்லா எதிரிகளுக்கு முன்பாக நீர் எனக்காய் பரிந்து பேசுவது மட்டுமல்லாமல் என் சார்பாக நீர் இருக்கிறீர் ஐயா. எனக்கு விரோதமாய் எழுப்பப்பட்ட தீக்கணைகள் ஆண்டவரே அவமானமாய் இருக்கலாம். எந்த விதமான நீதி இல்லா தனங்களையும் நீர் அழித்து போட வல்லவர் என்பதை நான் விசுவசிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை நான் உயர்த்துவேன் ஆண்டவரே. நீர் எனக்காக இறந்தீர் என்றும், நீர் எனக்காக உயிர்த்தீர் என்றும், எனக்காக நீர் மீண்டும் வருவீர் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் ஜெபம் பண்றேன் ஆண்டவரே. என்னுடைய வழிகளிலெல்லாம் நன்மையானவைகளை ஆயத்தப்படுத்த நீர் வல்லவர் என்பதை நான் விசுவசிக்கிறேன் ஆண்டவரே. எனக்கு விரோதமாய் எழும்பக்கூடிய ஆண்டவரே உண்மைக்கு புறம்பான எல்லா தீ கணைகளை உடைத்தெறிய வல்லவரே, உம்மை நன்றியோடு கூட ஸ்துதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.